<laughs> ஹே, இத கொஞ்சம் முழுசா கேளுங்க. ரெண்டாயிரத்து இருபதுன்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன? கண்ணுக்கு தெரியாத ஒரு குட்டி வில்லன் கொரோனா. உலகம் பூரா கும்மிருட்டுல மூழ்கி போன ஒரு காலம் அது. ஏற்றுமதியா இறக்குமதியா அதெல்லாம் என்னப்பா? கதவை சாத்தி வாய பொத்தி வீட்ல இருன்னு உலகம் பூரா ஒரே உத்தரவு. கப்பல்கள் கரையில நின்னுச்சு, விமானங்கள் தரையில முடங்குச்சு, லாரிகள் ரோட்ல ஓடல. உலக வர்த்தகமே ஒரு பிரளயத்துக்கு ஆட்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அதே கும்மிருட்டுக்குள்ள ஒரு நட்சத்திரம் மட்டும் பிரகாசமா மின்னிக்கிட்டு இருந்துச்சு. மச் உலகம் முழுக்க எல்லாமே ஸ்டாப் ஆனாலும் ஒரே ஒரு சந்தை மட்டும் இருபத்து நான்கு மணி நேரம் வாரத்துக்கு ஏழு நாளும் எந்தவித தடையும் இல்லாம ஒரு மகா சக்தி மாதிரி இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் நம்ம டிஜிட்டல் வர்த்தகம், குறிப்பா கிரிப்டோ. <laughs> இது எப்படி சாத்தியம்? coronavirus மாதிரி டிஜிட்டல் வர்த்தகத்துல ஏதும் கண்ணுக்கு தெரியாத ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? வாங்க இந்த அதிசயத்தை பத்தி அள்ளித் தெளிக்கலாம். வீடியோவுக்குள்ள போலாமா? இப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு டீ கடைய மூடிட்டா அங்க டீ வியாபாரம் நடக்காது. ஒரு இண்டஸ்ட்ரிய மூடிட்டா பொருள் உற்பத்தி ஆகாது. ஏன்னா அங்க மனிதர்களோட உடல் உழைப்பு, நேரடி உற்பத்தி, போக்குவரத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனா இந்த டிஜிட்டல் வர்த்தகம், குறிப்பா கிரிப்டோ, எதுல இயங்குது? ஒரு மாய வலை மாதிரி. இன்டர்நெட்டுங்கிற வலை, கம்ப்யூட்டருங்கிற எந்திரம், எங்கும் பரவியிருக்கிற கோடிங்கிற மந்திரம். இதுக்கு மனுஷன் வெளியில போகத் தேவையில்லை, கடையை திறக்கத் தேவையில்லை, கிருமித் தொற்று பயம் தேவையில்லை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் எல்லா உலகத் தலைவர்களும் எப்படி பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுன்னு மண்டையை உடைச்சிட்டு இருந்தப்போ இந்த கிரிப்டோ உலகம் நாங்க இருபத்து நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் இயங்குறோம், வாங்க வியாபாரம் பண்ணுங்கன்னு கைத்தட்டிக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு டிஜிட்டல் யாகம் மாதிரி. <laughs> கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உலகத்தின் பொருளாதாரத்தை புது ரூட்டுக்கு எடுத்துட்டு போச்சு. நம்ம ஊர்ல சண்டே சந்தைன்னு ஒன்னு இருக்கும். காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் முடிஞ்சிடும். லண்டன் சந்தை, அமெரிக்க சந்தைன்னு எல்லாமே ஒரு நேரத்துக்கு திறந்து ஒரு நேரத்துக்கு மூடிடுவாங்க. ஆனா இந்த கிரிப்டோ சந்தைக்கு எந்த புவியியல் எல்லையும் கிடையாது. டெல்லிக்கு ராஜான்னாலும் பாட்டி சொல்றதுதான் சட்டம்னு சொல்ற மாதிரி கிரிப்டோவுக்கு எந்த நாட்டோட சட்டமும் சட்டுன்னு செல்லாது. இது உலகப் பொதுமறை. இப்போ அமெரிக்காவில் இரவுன்னா ஆஸ்திரேலியாவில் பகல். அங்கே கிரிப்டோ வியாபாரம் தடங்கல் இல்லாம நடக்கும். அங்க பகல் முடிஞ்சா ஜப்பான்ல ஆரம்பிக்கும். எந்த வைரஸாலும் இந்த சக்கரவர்த்தி சந்தையை முடக்க முடியாது. ஏன்னா இதுக்கு உடம்பே கிடையாது, ஆன்மாதான் இதோட சக்தி. இப்போ இந்த ஆன்மீக சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேரு தான் பிளாக் செயின்.
சிம்பிளா சொல்றேன். உங்க ஊர்ல ஒரு பெரிய நோட்டு புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நோட்டு புத்தகத்துல எல்லாரோட கணக்கையும் எழுதுவாங்க. ஆனா அந்த புத்தகம் ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் இல்லாம ஊர்ல இருக்கிற எல்லாரோட கையிலும் இருக்கும். யாரும் அதை மாத்த முடியாது. ஒருத்தன் மாத்த ட்ரை பண்ணா மத்த எல்லா புத்தகமும் அலாரம் அடிச்சிடும். அதுதான் பிளாக் செயின். ஒவ்வொரு கிரிப்டோ பரிவர்த்தனையும் ஒரு மந்திர புத்தகம் மாதிரி எல்லா கம்ப்யூட்டர்களிலும் பதிவாகிடும். இதை யாரும் அழிக்கவோ திருத்தவோ முடியாது. அதனாலதான் ஒரு பேங்க் மூடப்பட்டாலும், ஒரு நாடு லாக்டவுன் ஆனாலும் இந்த டிஜிட்டல் வர்த்தகம் தடங்கல் இல்லாம இயங்குது. இது ஒரு டிஜிட்டல் அக்னிகுண்டம் மாதிரி, எந்த நெருக்கடியிலும் அழியாது. கொரோனா நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்து கொடுத்திருக்கு மச்சான்ஸ். இனிமேல் எல்லாமே ஆன்லைன் தான், இனிமேல் எல்லாமே டிஜிட்டல் தான்னு. இந்த கிரிப்டோ வெறும் பணப்பரிமாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு புதிய உலகத்தின் அஸ்திவாரம். இந்த டிஜிட்டல் புரட்சிக்கு கொரோனா ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. இப்ப புரியுதா? கண்ணுக்கு தெரியாத வைரஸால் உலகமே முடங்கினாலும் கண்ணுக்கு தெரியாத டிஜிட்டல் உலகம் மட்டும் ஏன் இருபத்து நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் இயங்குச்சுன்னு? ஏன்னா அதுக்கு உயிரும் இருக்கு, அதுக்கு ஆன்மாவும் இருக்கு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது புது விஷயம் தெரிஞ்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> அடுத்த வீடியோல எக்ஸ்ஆர்பி ரிப்பிள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல எக்ஸ்ஆர்பி சொல்லுங்க. ஃபைனலா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன். காலத்தின் தேவை எதுவோ அதுவே நித்திய உண்மை. Bye bye.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.